சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு ரவா கேசரி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரவா கேசரி கல்யாணத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்ம கிடச்சிரும். ஆனால் அதை விடவே ஹெல்த்தியாக நம்ம பண்ண போகிறோம். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்காம நம்ம பண்ணியிருக்கோம். கரண்டியில் எடுத்தால் உங்களுக்கு தெரியும், அப்படியே வெண்ணெய் மாதிரி விழும். இதுக்கு முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா ஆயிலில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் நெய் தான் வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நீங்கள் பாதி பாதி எடுத்துக்கலாம். 1/4 கப் வந்து நீங்கள் ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா 1/4 கப்லேயே வந்து பாதி ஆயில் பாதி நெய் போட்டு கூட நீங்கள் இந்த கேசரி பண்ணலாம். ஸோ இதே நெய்யில் கிட்டத்தட்ட 1 கப் ரவை போடுறோம். நான் வந்து சின்ன கப்பில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அளவு கப் அப்படின்னா எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து நீங்கள் சுகர் அதுக்கப்புறமா தண்ணி அளந்து ஊற்றிக்கணும். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது போட்டாலுமே நீங்கள் ஃபஸ்ட்டு நெய்யில் ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரவையோட ஸ்டிக்கினஸ் இருக்காது. ஸோ இப்போது 1 கப் எடுத்ததுனால கிட்டத்தட்ட 3 கப் தண்ணி ஊற்றுறோம். இது வந்து கொஞ்சம் கொதிச்சு வரணும். அதே சமயம் ஓவராகவும் கொதிக்கக்கூடாது. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கொதி வரும்போது நம்ம வறுத்து வச்ச ரவையை போடணும். இது வந்து 2 விதமாக பண்ணலாம். ஒன்று இப்படியும் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம நாட்டு சர்க்கரையோட சிரப்பில் போட்டும் பண்ணலாம். இப்போது இந்த ரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் போட்டோன்னா கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா போட்ட உடனே நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். ஸோ கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போது மரக்கரண்டியை வச்சு நீங்கள் கட்டியெல்லாம் உடச்சி விட்டுறலாம். ஸோ ரவை எப்போவுமே நம்ம ரவா கேசரி பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கணும். ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அது கட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ரவையை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும்.
ஸோ இது நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா இதில் நாட்டு சர்க்கரை நான் வந்து 1 கப் எடுத்ததுனால 1 கப் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அதில் கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஏலக்காயும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரை. 1:1ங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 1 கப் ரவை, 1 கப் நாட்டு சர்க்கரை, 3 கப் தண்ணி, அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா, அதாவது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா, நம்ம கல்யாணத்தில் கூட இந்த அளவுக்கு டேஸ்டான ரவா கேசரியை சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் இதிலேயே உடச்சி விட்டுறலாம். அதே சமயம் ரொம்ப வேகமாக வந்து அடித்து நம்ம கிளறிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நெய் விடணும். ஸோ நெய் ரொம்ப பிடிச்சவங்க அதிகமாக விட்டுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க நான் சொன்ன மாதிரி ஆயில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதே மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா பால் கேசரியும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். மொத்தமாக ஒரு 1/4 கப் நெய் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே வந்துடுச்சு. இதே வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி அதுக்கப்புறம் வெல்லத்துலேயும் கூடிய சீக்கிரம் நான் வீடியோ போடுறேன். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம்தான் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பால் கேசரிக்கு முதல்ல ரவையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் பாலில் வேக வச்சுட்டு sugar, orange food colour add பண்ணிவிட்டு நெய் இல்லைன்னா ஆயில் ரெண்டு போட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நாட்டு சர்க்கரை கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் முந்திரி திராட்சையை போட்டுருவோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி கரண்டியில் எடுத்து போடும்போதே அப்படி ஹல்வா மாதிரி விழும். இது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டே வச்சுருந்தா கூட சேம் அதே மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 2 டேஸ் வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது கெட்டு போகாது.
இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் கருப்பட்டி, வெல்லம் இதில் எல்லாம் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்ததுக்கு அப்புறமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த ஸ்டிக்கினஸே இருக்காது. தேவைப்பட்ட பச்சை கற்பூரம் கூட நீங்கள் போட்டுக்கலாம்.